என் செல்ல குழந்தையே, உனக்கான கடைசி இரவிது. ஏனென்றால் நாளைய விடியலில் வரக்கூடிய முதலாவது செய்தியில் நிச்சயமாக என் குழந்தை மனமகிழப் போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சியை காண இந்த தாயானவள் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டுவிட வேண்டும் என்பதில் நான் அத்தனை அக்கறையோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை பற்றி உனக்கே இல்லாத கவலை இந்த தாய்க்கு ஏன் என்று யோசிக்கிறாயா? ஒரு குழந்தை தன்னை பற்றி சிந்திக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தையை பெற்றவர்கள் அவர்களை பற்றி யோசிக்காமல் இருக்க முடியுமா? அதுபோலத்தான் நானும் ஒரு தாயாக நின்று எப்பொழுதும் என் பிள்ளைக்காக வந்து நிற்கின்றேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் அதிலிருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாகவும் கொடுத்து கொண்டும் இருப்பதுதான் என்னுடைய வேலை. உனக்குள் ஒரு குழப்பம் வந்துவிட்டது என்றால் அந்த குழப்பத்தை தவிர்த்து உனக்கு நல்லதை உருவாக்கிவிட வேண்டும். அதுதானே இந்த தாயின் விருப்பம். அதைத்தானே நான் உனக்கு எப்பொழுதும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றேன். இதுபோல உனக்கு நடக்கும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நல்லபடியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பதை எல்லாமும் யோசித்து எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களில் உறுதி கொண்டு நீ எப்பொழுதும் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் எப்பொழுதுமே உன்னை தொடரும் இந்த நேரம் உனக்கான வெற்றியும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடரும் இந்த நேரம் உனக்கு எந்த நிலையிலும் நீ விரும்பிய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு எந்த நிலையிலும் உனக்கு வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் இவையெல்லாமுமே உனக்கான தருணங்களை எப்பொழுதும் சரியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் நான் உன் முன்னால் வந்து நின்று விடவில்லை. காரணமில்லாமல் இந்த தாயானவள் உன்னிடத்தில் எதையும் கேட்டு விடவும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்பார்த்திடாத பல விஷயங்களை நீ சந்திக்கும் நேரங்களில் எல்லாம் உன்னை சுற்றி ஏற்பட்ட பல விஷயங்களை நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். ஆனால் இதை எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை நான் உனக்கு காண்பித்து கொடுக்க இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இதையெல்லாமும் உனக்கு என்னவென்று தெரியப்படுத்த நான் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையையும் என் பிள்ளை யோசித்து நீ கலங்கிடாமல் நின்றாலே போதும், உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ என்றும் என்றென்றும் புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்குள்ளும் பல திறமைகள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் தானே உன்னை யோசிக்க வைக்கிறது. முதலில் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே உன்னால் நடத்த முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் நீ உனக்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் அத்தனை ஆச்சரியங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும். நான் இருக்கும் பொழுது உனக்கான எல்லா தருணங்களும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தெய்வம் உனக்கு சொல்லித்தரும் எல்லா பாடங்களும் நிச்சயமான ஆச்சரியங்களை உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவான புரிதலோடு உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் அம்மா உனக்காக வந்து நிற்கும் இந்த பொழுது நீ தைரியமாக உன் நெஞ்சை நிமிர்த்தி நிற்கலாம். நமக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக உறுதியாகச் சொல்லலாம். நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டங்களை நான் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். எதையுமே கடந்த ஒரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலையையும் தாண்டிய ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். உன்னை காயப்படுத்த நினைத்தவர்களுக்கு மத்தியில் நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய். உன்னை வேண்டும் என்றே வேதனைப்படுத்த நினைத்தவர்களுக்கு மத்தியில் நீ உனக்கான இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திடுவாய் என்பதனை நீ மறக்காதே.
எப்படி இருந்தாலும் சரி, உனக்கு நான் இருப்பேன். எந்த சூழ்நிலையையும் நீ கடந்து வர பழகிவிட்டாய். அத்தனை பாடத்தையும் உனக்கு நான் கற்றுக் கொடுத்து விட்டேன் என்பதில் எனக்கும் சந்தோஷம்தானே. நம் பிள்ளைக்கு நாம் நல்ல விஷயங்களைத்தான் சொல்லிக் கொடுக்கிறோம். எதையுமே சரியது தவறு எது என்று அடையாளப்படுத்தித்தான் கொடுக்கிறோம். நீ எந்த நிலையில் பயணித்தால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை எல்லாம் தெளிவாகத்தான் உனக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் என் குழந்தை நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் இதையெல்லாமும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தேவையில்லாத பதற்றம் வேண்டாம், சரியில்லாத புரிதல் வேண்டாம், காரணமில்லாமல் எதற்கும் கலக்கம் வேண்டாம். தெய்வம் துணை இருக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயம் நடந்துதான் வேண்டும். அது நடக்காமல் போகாது. யாராலும் அதை தடுத்து நிறுத்தவும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என்னை மீறி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அது உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களினால் மட்டுமே நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய எதிர்மறையான சிந்தனைகளால் மட்டுமே அது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற நேரங்கள் உனக்கு என்னாலும் உன்னை யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் முன்னின்று உனக்கு நான் எப்பொழுதும் துணையாக வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரிடத்திலும் என் பிள்ளை நீ எதையும் கெஞ்சி கேட்டு நிற்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை கலங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் நிச்சயமாக உண்டு என்பதனை நீ மறக்க கூடாதல்லவா? உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் கடைசி இரவினை நான் உன்னிடம் காண்பித்து கொடுக்க நினைத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வது உண்மை அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னை ஆட்டி படைக்கும் பல பிரச்சனைகள் உனக்கு முடிவுக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சூழ்ந்து நின்ற பல துன்பங்கள் முற்றுக்கு வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ மீண்டு வரத்தான் போகிறாய். உனக்கான வாய்ப்புகளை கொண்டு இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நீ அடையத்தான் போகின்றாய். இனி என்றும் என்றென்றும் நான் இருக்கும் பொழுது இதையெல்லாமும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு கொடுத்ததை எல்லாமும் நீ ஒரு காலமும் விட்டு விடாதே.
ஏதாவது ஒரு இடத்தில் உன்னை இந்த தெய்வம் வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து வரத்தான் செய்யும். அது உனக்கான பாடத்தை சொல்லிக் கொடுக்கத்தான் செய்யும். நீ யார் என்பதனை உனக்கு உணர்த்தத்தான் செய்யும். இதையெல்லாமும் என் குழந்தை நீ தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு கடந்து வரத்தான் வேண்டும். வேறு வழி இல்லை அல்லவா? எந்த காரணத்தினாலும் என் குழந்தை நீ உனக்கு நடக்கும் சில விஷயங்களை தொலைக்கக்கூடாது. உனக்கு நடக்கும் சில உண்மைகளை நீ விட்டுவிடக்கூடாது. இனி எந்த இடத்திலும் உன்னை கரம் பிடித்து வழிநடத்த நான் தயாராக இருக்கும் பொழுது நீ எதையுமே எண்ணி வருத்தம் கொண்டு நிற்காதே. எதையும் யோசித்து நீ எந்த இடத்திலும் உன்னை பின்னடையச் செய்யாதே. இதற்காகத்தானே ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்கள். இதற்காகத்தானே அவர்கள் விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கும் பல தீமைகளை இவர்கள் எதிர்பார்த்து காத்து நிற்கிறார்கள். உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து இவர்கள் உனக்கான ஒவ்வொரு வேதனைகளையும் தருகிறார்கள் என்பதனை நீ மறக்காதே. இத்தோடு உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கு நீ முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனியும் எதையும் தலையில் தூக்கி சுமக்கக்கூடாது. இனியும் எதையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ உனக்கு என்றோ உனதில்லை என்றோ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் காலம் உனக்கு என்னாலும் வேதனைகளிலிருந்து நல்லதொரு முடிவை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான வெற்றியின் பாதையில் நான் உன்னை அழைத்துச் செல்ல முடிவெடுத்து விட்ட பிறகு நீ எங்குமே தயங்கக்கூடாது என்பதுதான் அம்மாவின் விருப்பம். அதனால்தான் அடிக்கடி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் அடிக்கடி உன் முன்னால் வந்து நின்று உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாமும் என் குழந்தை நீ உணரும் போது உனக்கு நடக்கும் சில நல்ல விஷயங்களும் உன் கண் முன்னால் என்னவென்று உனக்கு தெரிய வந்துவிடும். உனக்கு நடக்கும் சில ஆச்சரியமான விஷயங்கள் நிச்சயமாக உன்னையே வியப்படையச் செய்யும். நமக்கா இப்படியெல்லாம் நடக்கிறது? நம் வாழ்க்கையில் இந்த சந்தோஷத்தை எல்லாம் காண்போம் என்று நாம் ஒருபோதும் நினைத்திருக்கவில்லையே என்று என் பிள்ளை நினைத்து கொண்டிருப்பாய். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நினைத்து என் பிள்ளை நீ உனக்குள்ளேயே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் தாயானவள் உறுதிபடச் சொல்வேன், இந்த வெற்றி உனக்கானதுதான் என்று.
இந்த வெற்றி உனக்குரியதுதான் என்று நான் நிச்சயமாக உனக்கு உறுதிபட எடுத்துச் சொல்வேன். நான் உன்னுடையது என்பதனை நான் உன் கைகளில் முழுமையாக ஒப்படைத்து விடுவேன் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தாலும் சரி, நான் இருக்கும் இந்த நிலைகளில் உனக்கு அந்த வெற்றியையும் நான் உறுதிப்படுத்தத்தான் செய்வேன் அல்லவா? அம்மா இவ்வளவு தெளிவாக உனக்கு சொல்லிய பிறகு நீ எதற்காகவும் இனி யோசிக்க வேண்டாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு கை கொடுத்து உதவாமல் போக மாட்டேன். உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நான் இருந்த காலங்களை எல்லாம் நீ நினைத்து என்னவெல்லாம் யோசித்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப்பார். எந்தெந்த நிலைகளில் எல்லாம் இந்த வராகி உனக்கு கை கொடுத்திருக்கிறாள் என்று சற்று எண்ணிப்பார். அது போதும். என்னை நீ நினைத்தாலே போதும். நான் உன்னோடு உடன் இருப்பதும் உனக்கு நல்லதை தருவதும் நிச்சயமாக இனி உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். காரணத்தோடு உனக்கு எல்லாமும் நடக்கிறது. காரணத்தோடு உனக்கு எல்லா விஷயங்களிலும் உண்மைகள் பிறக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரங்களை முழுக்க முழுக்க நீ அனுபவிக்க வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது. விடியும் பொழுது தை மாதத்தினுடைய முதலாம் தேதி. இந்த நாளில் கதிரவனுக்கு நன்றி சொல்ல என் பிள்ளை பொங்கலிட்டு படைத்து அவரை மனதார நினைக்கும் நேரம். நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். உனக்கு நடக்கும் அதிர்ஷ்டமான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நாளைய விடியலிலேயே உன் மனதிற்குள் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னால் அத்தனை விஷயங்களிலும் நீ எதிர்பார்த்ததொரு வெற்றியை உன்னால் பெற்றிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் வருகின்ற பொழுது உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. இனிமேலும் நான் உன்னை தேடி வந்து உனக்கு என்னவெல்லாம் தருகிறேனோ அதிலிருந்து நீ உன்னுடைய மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் உடன் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி உனக்காக ஒவ்வொன்றையும் நான் உறுதிப்பட தந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெய்வம் இருக்கும் இடங்கள் முழுக்க முழுக்க உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள். இந்த தெய்வம் உனக்காக வருவது எப்பொழுதும் உன்னை நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயத்திற்குள் கொண்டு வந்து சேர்ப்பது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நாளும் இந்த வராகி உன்னோடு இருக்கும் இந்த மாற்றங்களை நீ கவனமாக உணர்ந்து நடந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உன்னை நிச்சயமாக நான் நல்வழிப்படுத்துவேன் என்பதனை மறந்து விடாதே. எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராதது எல்லாமும் உனக்கு நடக்கும் இந்த நேரம் அது உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது உனக்கு எப்பொழுதும் எந்த நிலையிலும் உன் வெற்றியை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வத்தினால் உனக்கு எல்லாமும் இனிமேலும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழத் தொடங்கு. அம்மா நாளைய பொழுதை உனக்கு வெற்றி பொழுதாக மாற்றி கொடுப்பேன் என்பதில் உனக்கு எந்த வகையிலும் குழப்பமே வேண்டாம். தை திருநாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடப்பதை நிச்சயமாக நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை மறக்காதே. நல்லது நடக்க வேண்டி உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்ல வேண்டி நான் இருக்கும் இந்த பொழுதுகளில் எல்லாமும் உனக்கான ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரம் உனக்கு நான் என்ன சொல்லி தருவதாக இருந்தாலும் அந்த நேரம் உனக்கு வெற்றியும் அங்கே உறுதிப்படுத்தப்படும் என்பதனை மறக்காதே. வராகியானவள் உன் வெற்றிக்காக முன்னின்று உழைப்பவள். உனக்கான சந்தர்ப்பத்தை என்றும் உனக்கு உருவாக்கி கொடுப்பவள். நீ இருக்கும் இடத்தில் நின்றே உன்னை வெற்றி பெறச் செய்பவள். உன் மனக்குழப்பத்தை தீர்த்து கொடுப்பவள். எப்பொழுதும் நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைப்பவள். நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்க வருபவள். இனி என்னாலும் என்ன நடந்தாலும் இதிலிருந்து உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைக்க வருகின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிடக் கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த நேரத்திலும் உனக்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு உடனிருக்கும் இந்த தெய்வத்தின் அன்பை புரிந்து கொண்டாலே போதும், உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
தெய்வம் நமக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை உறுதிப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் பல அதிசயங்களாக உனக்கு கொடுக்க நான் வருகின்ற இந்த நேரம் இனி ஒவ்வொரு நிலையிலும் நீ பெறக்கூடிய வெற்றி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ பெறக்கூடிய சந்தோஷம் முழுக்க முழுக்க உன்னை நல்லபடியாக இருக்கச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாமல் நீ நினைத்தது எல்லாமும் இனிமேல் உன்னை சந்தோஷத்தை காட்டப்படி, உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்படி, உனக்குள் தோன்றுகின்ற குழப்பங்களை தீர்க்கும்படி, உன்னையே யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தும்படி இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனியும் இதற்கு மேலாக உனக்கு எதுவும் வேண்டும் என்றாலும் அதற்காக நீ பதறாதே. ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதிர்ஷ்டங்களை நீ தேடி பெறப் போகிறாய் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி நான் கொடுக்கும் இந்த விஷயங்களுக்காக எப்பொழுதும் என் பிள்ளை பேரானந்தம் அடையப் போகிறாய் என்பதுதான் உண்மை. கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.